வணக்கம். இன்றைய Satta Kavasam செய்திகள் வாசிப்பது தளபதி நிதிராஜ். மதினத்து ரோஜா 2025ஐ முன்னிட்டு ஆனைமலையில் இலவச பொது மருத்துவ முகாம் மற்றும் மாணவ மாணவியருக்கான வழிகாட்டுதல் முகாம். கோயமுத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சி அடுத்த ஆனைமலை ஹிதாயா கல்வி அறக்கட்டளை மற்றும் SSF,TMJ மற்றும் ஆழ்வா மருத்துவமனை இணைந்து நடத்திய பொது மருத்துவ முகாம் மற்றும் 10ஆம் வகுப்பு மற்றும் 11 12ஆம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வு எழுதும் மாணவ மாணவியர்கள் மற்றும் அவர்களின் பெற்றோர்களுக்கான கல்வி வழிகாட்டுதல் நிகழ்ச்சி ஆனைமலை SA மஹாலில் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து ஹிதாயா அறக்கட்டளை பொதுச் செயலாளர் ரபிக் தீன் வரவேற்புரை ஆற்றினார். அதனைத் தொடர்ந்து டாக்டர் எஸ் அரவிந்த் அழகேசன் கல்வியாளர் தலைசிறந்த சாதனையாளர் all board government exam coaching, Anaimalai Abdul Bashid ஆசிரியர், ஹருண் ரசீத் அட்வைசர் சென்டம் அச்சீவ்ஸ் அகாடமி, ஆனைமலை காவல் நிலைய சிறப்பு உதவி ஆய்வாளர் மைக்கேல் சகாயராஜ், எமிலி ஐஸ்வர்யா ஆசிரியர், எம் குளோரியா TNPSC group ஆகியோர் மாணவ மாணவியருக்கு வழிகாட்டுதல்களும் மற்றும் பொதுத் தேர்வு எழுதுவது குறித்து பயிற்சி அளித்தனர். முடிவில் முகமது ஹாரிஸ் நன்றி உரையாற்றினார். அதனைத் தொடர்ந்து சிறந்த மதிப்பெண் பெற்ற மாணவ மாணவியருக்கான நினைவு பரிசுகள் வழங்கப்பட்டது. இந்த பயிற்சி வகுப்பில் 100க்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். Satta Kavasam செய்திகளுக்காக தலைமை நிருபர் ஏ ஏ அப்பாஸ்.